பயணம். குளிக்க போறேன் நானு குளிக்க போறேன், அழுக்கு போக நல்லா குளிக்க போறேன். குளிக்க போறேன் நானு குளிக்க போறேன், அழுக்கு போக நல்லா குளிக்க போறேன். குமிழி வந்தேன் வண்ண குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன். குமிழி வந்தேன் வண்ண குமிழி வந்தேன், சிட்டியின் கைகளில் குமிழி வந்தேன். நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தேன். நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சிட்டியின் நெற்றியில் நடந்து வந்தேன். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சிட்டியின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சிட்டியின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன். வளைந்து வந்தேன் நான் வளைந்து வந்தேன், சிட்டியின் காதுகளில் வளைந்து வந்தேன். வளைந்து வந்தேன் நான் வளைந்து வந்தேன், சிட்டியின் காதுகளில் வளைந்து வந்தேன். வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன். வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சிட்டியின் தோள்களில் வழுக்கி வந்தேன். உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன். உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சிட்டியின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன். ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன். ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சிட்டியின் கால்களில் ஓடி வந்தேன். பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன். சிட்டியின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன். பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன்.